உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். திருவண்ணாமலை போகும்போது தாகமாக இருக்குது, எதனா சாப்பிட்லான்னு அவர் சொன்னார். நான் கேட்டேன் கரும்பு ஜூஸ் குடிக்கலாமான்னுட்டு. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் கரும்பு ஜூஸ் பார்த்தோம். உடனே அங்கே நின்று கரும்பு ஜூஸ் கேட்டோம். அதில் இஞ்சி, எலுமிச்சை பழம், கரும்பு ஜூஸ் போட்டு கொடுத்தாரு. நான் ஐஸ் இல்லாமல் குடித்தேன். டேஸ்ட்டாகவும் இருந்தது, சூப்பராகவும் இருந்தது, சுத்தமாகவும் இருந்ததுங்க. அதனால தாங்க நான் லைக் பண்ணுறது தெருவோர கடையில் இருக்கிற அழகான கடைங்களில் தான் நான் சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கும் பிடிக்கும், இவருக்கும் பிடிக்கும். இந்த கடை எங்கே இருக்குன்னா அபாய மண்டபம் காஞ்சி ரோடு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். இவர் கடை வச்சுருக்காரு. சுமார் பதினஞ்சு வருஷமாக ஒரே இடத்துல வச்சுன்னுக்கிற மா மனிதன் இவர். வியாபாரம் நடக்கலைன்னா அடுத்த கடையை பார்க்கலாம், இல்லை அடுத்த தெருவில் போய் கடை வச்சா நல்லா ஓடும்னு சொல்லுவாங்க. ஆனால் பாருங்கள், பதினஞ்சு வருஷமாக ஒரே இடத்துல இருந்து அந்த கரும்பு ஜூஸு போட்டுன்னுக்காரு. இந்த மாதிரி மனிதர்களை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால தாங்க தெருவோர கடையில் வாங்கி குடித்தா அவங்களுக்கும் சந்தோஷம், அதை வாங்கி குடிக்கிறதுனால நம்மளுக்கும் சந்தோஷம். சுத்த பத்தமாக இருக்குது இல்லைங்களா? அதனால தாங்க சொல்கிறேன். நீங்களும் குடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்றைக்கி கிரிவல பாதை போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.